அண்மை செய்தி, தமிழ்நாடு டிஜிபி பெயரில் போலி ஃபேஸ்புக் கணக்கு மூலம் பண மோசடி அரங்கேறியிருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். தமிழ்நாடு டிஜிபி பெயரில் போலி ஃபேஸ்புக் கணக்கு துவங்கி பண மோசடி நடந்திருக்கிறது. 30,000 ரூபாயை மோசடி செய்த விவகாரத்தில் மத்திய குற்றப்பிரிவு சைபர் கிரைம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர். 30,000 ரூபாயை மோசடி செய்த விவகாரத்தில் மத்திய குற்றப்பிரிவு சைபர் கிரைம் வழக்கு பதிவு செய்திருக்கிறது. தமிழ்நாடு டிஜிபி பெயரில் போலி ஃபேஸ்புக் கணக்கு மூலம் பண மோசடியானது அரங்கேறியிருக்கிறது. போலி கணக்கு துவங்கி 30,000 ரூபாய் மோசடி செய்த வழக்கில் சைபர் கிரைம் வழக்கு பதிவு செய்திருக்கிறது. அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். 30,000 ரூபாயை மோசடி செய்த விவகாரத்தில் மத்திய குற்றப்பிரிவு சைபர் கிரைம் வழக்கு பதிவு செய்திருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராம்குமார், டிஜிபி பெயரில் போலியாக ஃபேஸ்புக் கணக்கு துவங்கி பண மோசடி நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த மோசடியில் ஈடுபட்ட நபர் குறித்த விவரம் வெளிவந்திருக்கிறதா? கூடுதல் தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமாக வினோத், தமிழகத்தில் தொடர்ச்சியாக IAS, IPS அதிகாரிகளின் முகநூல் கணக்கு மற்றும் சமூக வலைதள கணக்கை வைத்து மோசடி செய்யும் சம்பவங்கள் தொடர்ச்சியாக அதிகரித்து வருகிறது. ஏற்கனவே சென்னை நுண்ணறிவு பிரிவு டிசியாக இருந்த திருநாவுக்கரசு என்பவர் பெயரில் மோசடியாக சைபர் கிரைம் குற்றவாளிகள் மோசடி செய்தார்கள். அந்த சம்பவத்தில் ஏற்கனவே 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் தொடர்ச்சியாக இது போன்ற சம்பவம் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக IAS, IPS அதிகாரிகள் வைத்திருக்கும் முகநூல் கணக்கு மற்றும் எக்ஸ் வலைதளம் உள்ளிட்ட பல்வேறு சமூக வலைதளங்களில் நண்பராக இருப்பவர்களை, அவர்கள் பட்டியலில் உள்ள நண்பர்களாக இருக்கக்கூடியவர்களை குறிவைத்து CRPF காவல்துறையிலிருந்து பேசுகிறோம், கிஃப்ட் குறைந்த விலையில் வந்து கிஃப்ட் அனுப்புகிறோம் என பெயரில் போலி முகநூல் கணக்கு மூலம் மோசடி செய்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் தற்போது காவல்துறை கல்லூரி இயக்குநராக இருக்கக்கூடிய முன்னாள் காவல் ஆணையர் சந்தீப் ராய் ரத்தோர் பெயரில் முகநூல் கணக்கு தொடங்கி 30,000 ரூபாய் மோசடி செய்த சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. சென்னை தேனாம்பேட்டையை சேர்ந்த சுனில் என்பவர் வந்து சமூக வலைதளத்தில் சந்தீப் ராய் ரத்தோர் முகநூல் கணக்கில் நண்பராக இருக்கிறார். இதனை குறிவைத்து மர்ம நபர் அவரது செல்போனை எண்ணை தொடர்பு கொண்டு இதுபோல CRPF நிறுவனத்தில் வேலை பார்க்கிறோம், வேறு இடத்தில் பணிமாற்றம் இருப்பதால் 95,000 ரூபாய் மதிப்பிலான வீட்டு உபயோகப் பொருட்கள் 30,000 ரூபாய்க்கு கொடுப்பதாக கூறி அவரிடம் ஜிபே மூலம் 30,000 ரூபாய் பெற்றிருக்கிறார். அதன் பிறகுதான் தெரிய வந்திருக்கிறது இது சைபர் குற்றவாளிகள் இது போன்ற சம்பவத்தை அரங்கேறி இருக்கிறார்கள். இது தொடர்பாக சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் உள்ள மத்திய குற்றப்பிரிவு சைபர் கிரைம் போலீசாரிடம் புகார் அளித்துள்ளார். அதாவது தமிழகத்தில் தொடர்ச்சியாக IAS IPS அதிகாரிகளின் முகநூல் கணக்குகளை வைத்து மோசடி செய்யும் சம்பவங்கள் அரங்கேறி இருக்கிறது. இது தொடர்பாக பல விழிப்புணர்வு ஏற்பட்டும் ஆனால் இது போன்ற மோசடி சம்பவங்களை சைபர் கிரைம் போலீசார் இதுவரை கண்டுபிடிக்காமல் இருந்து வருகிறார்கள். தொடர்ச்சியாக தான் தற்போது முன்னாள் காவல் ஆணையரும் டிஜிபியுமாக இருக்கக்கூடிய சந்தீப் ராய் ரத்தோர் கணக்கில் முகநூல் கணக்கில் மோசடி நடந்திருப்பது தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். வினோத்.
டிஜிபி பெயரில் பண மோசடி நிகழ்ந்திருப்பது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி ராம்குமார்.